அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அறிவியல் மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு 2024 விடை குறிப்பை பார்ப்போம். தமிழ் வழி 1 சீனர்கள், 2 வடக்கு தெற்கு, 3 ஊசி, 4 உப்பு நீர், 5 நிலத்தடி நீர். காகிதம் டேஷ் பொருள் அல்ல, காந்த தன்மையுள்ள. காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருட்கள் காந்த தன்மையுள்ள பொருட்கள் எனப்படுகின்றன. நீர் ஆவியாகும் நிகழ்வு ஆவியாதல். ஆறுகளில் பாயும் நீரின் அளவு மழைக்காலங்களில் அதிகரிக்கிறது. நீர் சுழற்சி ஹைட்ராலஜிக்கல் சுழற்சி என்று அழைக்கிறோம். சரியா தவறா? சரி, தவறு, தவறு, சரி, சரி. பொறுத்துக. காந்த திசைக்காட்டி காந்த ஊசி, ஈர்ப்பு எதிரெதிர் துருவங்கள், சூரிய ஒளி ஆவியாதல், மேகங்கள், நீராவி, உறைந்த நீர் துருவங்கள். ஒப்புமை தருக. மறுசுழற்சி நீர் மேலாண்மை, நிலத்தடி நீர் கிணறு, காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருள் காகிதம். அதுக்கடுத்தது காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருட்கள் ஏதாவது 4 எழுதணும். அடுத்து ஏதேனும் 4 நீர் மூலங்கள், கடல், ஆறு, ஏரி, குளம். அதுக்கப்புறம் இந்த படம், இதில் எது எது ஈர்க்கும்? 1 ஏ ஈர்க்கும், பி விலக்கும், சி ஈர்க்கும், டி திருப்பி ஒட்டிக்கொள்ளும், இ விலக்கும். சரிங்களா? Thank you.